இந்த பதிவில் நாங்கள் எப்படி chippi மீனை சுத்தம் பண்ணி எடுக்கிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். chippi மீனோட ஓட்டு மேலே இருக்கிற கல், பாசி, தூசு, புழு எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் மாற்றிட்டு எப்படி கழுவி சுத்தமாக எடுக்கிறோங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் நிறைய தண்ணி வச்சிடணும். தண்ணி வச்சுட்டு அது ஒன்று ஒன்றா எடுத்து சுத்தம் பண்ணணும். ஒவ்வொரு chippi மீனையும் எடுத்து தனித்தனியாக சுத்தம் பண்ணணும். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் உடச்சி மாற்றிட்டு நீட்டாக சுத்தம் பண்ணணும். அப்போ தான் சமைக்கும்போது மண் சவப்படாது. இல்லைன்னா சாப்பிடும்போது மண் சவப்படும். அதனால யாரும் சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால சுத்தமாக கழுவி எடுக்கணும். இப்போ நம்ம அதை சுத்தமாக மேலே இருக்கிற ஓடெல்லாம் மாற்றிட்டோம். மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி வச்சு நல்லா அலசிட்டு ஒரு பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். அந்த பானையில் தண்ணி எதுவுமே வைக்கக்கூடாது. இந்த chippi மீனில் இருக்கிற தண்ணியிலே அது வெந்துடும். நல்லா அலசி எடுக்கணும். நிறைய தண்ணி வச்சு 2-3 வாட்டி தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்து ஒரு பானையில் மாற்றணும். ஏன்னா அதில் சின்ன அளவு மண் இருந்தாலும் சரி, கல் இருந்தாலும் சரி, ஏதாவது இருந்ததுன்னா சமைக்கும்போது அது நமக்கு சாப்பிட முடியாமல் போயிடும். இப்போ ஒரு பானையில் எடுத்து வச்சிட்டோம். வச்சுட்டு நம்ம வேக வைக்கிறோம். மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ chippi மீன் வெந்துட்டு இந்த chippi மீன் ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அந்த ஓடு அதில் வச்சு தெரிஞ்சுக்கலாம் இந்த மீன் வெந்துருச்சுன்னு. இப்போது இந்த chippi மீன் வெந்திருக்குல்ல, இதை எடுத்து ஒரு வடிகட்டியில் கொட்டிடணும். கொட்டி வடிகட்டி எடுக்கணும். அதில் தண்ணி ஏதாவது இருந்ததுன்னா கீழே போயிடும். வேக வைக்கும்போது தண்ணி விடக்கூடாது. அந்த மீனில் இருக்கிற தண்ணியிலே அது வெந்துடும். வெந்து அந்த ஓடு ரெண்டாக பிரிஞ்சு வரும். அப்புறம் ஒரு வடிகட்டியில் எடுத்து தட்டி வச்சுட்டு அந்த தண்ணி கீழே போனதுக்கப்புறம் அதில் இருந்து நம்ம அந்த மீனை பிரித்து எடுத்துடணும் அந்த ஓட்டில் இருந்து. chippi மீனை ஓடை எடுத்துட்டோன்னா மீன் கிடைக்கும். இந்த மீனோட பின்பகுதியில் கருப்பு கலரில் கழிவுகள் இருக்கும், அதை எடுத்து மாற்றிடணும். இப்படி தான் நாங்கள் chippi மீனை சுத்தம் பண்ணுறோம். chippi மீன் சுத்தம் பண்ண தெரியாதவங்க இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.